ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன செடி பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்பைமேனி தான். குப்பைமேனி பார்த்திங்கன்னா மருத்துவ மூலிகை அப்படின்ட்டு நிறைய பேருக்கு தெரியும். வாங்க இந்த செடியை பற்றி பார்க்கலாம். குப்பைமேனி செடி பார்த்திங்கன்னா சின்ன செடியாக தான் இருக்கும். பெரிய அளவில் பார்த்திங்கன்னா வளராது. நிறைய செடி ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வளரக்கூடியது. ரொம்ப பெரிய ஹைட்டாக வளரும் அப்படின்லாம் கிடையாது, சின்ன செடி தான். இந்த செடி பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல உள்ள வெப்பத்தை தணிக்கிறதுக்கு முக்கிய பங்கு வகிக்குது. இதை வந்து நம்ம பலகீரை குழம்போடு சேர்த்து சமைச்சு சாப்பிட்லாம். ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ்லேயுமே போட்டிருக்கேன், பல கீரை வகைகளையும் காமிச்சிருப்பேன். அதில் வந்து நம்ம குழம்பு செஞ்சு சாப்பிட்டதுமே வந்து நான் வீடியோவில் போட்டிருப்பேன், பாருங்கள். இந்த குப்பைமேனியோட பயன்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. குப்பைமேனி கீரையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இதோட இலையில அதிக அளவில் நிறைஞ்சிருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை பார்த்திங்கன்னா இந்த குப்பைமேனி நமக்கு அளிக்குது. முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா தலைவலி, உடல் வலி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஆஸ்துமா போன்ற பிரச்சனைக்குமே வந்து இந்த குப்பைமேனியோட இலைகள் வந்து நல்ல தீர்வு அளிக்குது. ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த இலையை அரைச்சி அது மேலே நம்ம தடவிட்டு வந்தோம், ரெகுலராக தடவிட்டு வந்தோம் அப்படின்னாலே அந்த சொறி சிரங்குமே வந்து சரியாகும். ஸ்கின்னில் ஏற்படக்கூடிய தேமல், அரிப்பு இதெல்லாமே வந்து சரியாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். குப்பைமேனியோட இலைகள் பார்த்திங்க அப்படின்னா வயிற்றில் உள்ள பூச்செல்லாமே வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. இந்த இலையை வந்து நம்ம பொடி செஞ்சு வச்சுட்டு விளக்கெண்ணெயில் சேர்த்து நம்ம சாப்பிட்டு வரும்போது நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்செல்லாம் பார்த்திங்க அப்படின்னா செத்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குப்பைமேனி கீரையோட வேர் எடுத்து நம்ம பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அது கூட நம்ம தண்ணி கலந்து நம்ம கொதிக்க வச்சு குடித்தோம் அப்படின்னாலே மலச்சிக்கல் பிரச்சனைக்குமே வந்து நல்ல தீர்வு அளிக்குது. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தொண்டை அடைப்பு, தொண்டை கட்டிக்கிட்டு பேச முடியாமல் இருக்குமே, அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இலையை அரைச்சி நம்ம தொண்டையில் தடவிட்டு வந்தோம் அப்படின்னாலே அந்த தொண்டை அடைப்பு வந்து கிளியர் ஆகும். அதாவது தொண்டை கட்டிக்கிட்டு நம்மளால் பேச முடியாமல் இருக்கும்ல, அது எல்லாமே பார்த்திங்கன்னா சரியாகும். இது கூட பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் சேர்த்து நம்ம ஸ்கின்னில் அதான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்குமே நம்ம ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரும்போது அதுவுமே வந்து சரியாகும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா மூக்கு அடைச்சிக்கிட்டு சளி வந்து வெளியில் வராமல் மூக்கு எனி டைமும் அடைச்சிட்டே இருக்கும். நம்ம சிந்தனோம் அப்படின்னாலே சளி வரவே வராது. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த இலையை வந்து நம்ம சூப் மாதிரி வச்சு நம்ம குடிக்கும் போது என்னன்னா மொத்த சளியும் பார்த்திங்கன்னா வெளியில் வந்துடும். அது மாதிரி ஒரு பிரச்சனை உள்ளவங்க அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். சளிக்கு வந்து சிறந்த மருந்துன்னே சொல்லலாம் இந்த குப்பைமேனி கீரை.
ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கீரை வகைகளோடு சேர்த்து சமைக்கும் போது இந்த கீரையும் நம்ம சேர்த்து சமைச்சு சாப்பிட்லாம். ஒரு பிரச்சனையும் இல்லை, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் சொன்ன பயன்களில் உங்களுக்கு எதனா பிரச்சனை இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செடி வந்து கிடைக்கக்கூடியாத ஒன்று அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. கிராமப்புறங்கள்லேயும் சரி நகர்ப்புறங்கள்லேயுமே வந்து எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு செடி தான். இதை வந்து நம்ம சமைச்சு உள்ளேயும் எடுத்துக்கலாம், உடம்புக்குமே வந்து சாப்பிட்லாம். நம்ம வெறுமனே சமைச்சு சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி நிறைய கீரை வகைகள் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது உங்களுக்கு தெரியாது. பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம விளக்கெண்ணெயில் சேர்த்து சாப்பிடும்போது வயிற்றில் உள்ள பூச்சி குழந்தைங்களுக்குமே இதை கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.